லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவர், பலனற்றவர், பலனுள்ளவர், பலனில்லாதவர், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணான மனிதனுக்கு மன்னாவை அளிப்பது லேசான காரியம், உமக்கு லேசான காரியம்.
நம்முடைய தேவனுக்கு எல்லா காரியமுமே லேசானதுதான். நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் என் தேவன் சுலபமாய் நமக்காக செய்து முடிப்பார். மண்ணினாலே மனிதனை உண்டாக்கினவர் நமக்காக அநேக காரியங்களை இந்த வாரத்திலே செய்து முடிப்பார்.
உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வது லேசான காரியம். உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வது லேசான காரியம். தீராத நோய்களை வார்த்தையால் தீர்ப்பதும் லேசான காரியம். தீராத நோய்களை வார்த்தையால் தீர்ப்பது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம்.
இடறிய மீனவனை சீஷனாய் மாற்றுவது லேசான காரியம். இடறிய மீனவனை சீஷனாய் மாற்றுவது லேசான காரியம். இடையனை கோமகனாய் அரியணை ஏற்றுவது லேசான காரியம். இடையனை கோமகனாய் அரியணை ஏற்றுவது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். காரியம் உமக்கது லேசான காரியம். லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவர் பலனற்றவர், பலனுள்ளவர் பலனில்லாதவர், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவர் பலனற்றவர், பலனுள்ளவர் பலனில்லாதவர், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.